சொன்னாங்கன்னு சொல்லட்டுங்களா?
என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லட்டுங்களா? காலையில் வந்து 10ஆம் தேதி வந்தாங்க. அடுத்த வாரம் நான் திங்கக்கிழமை வாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்தேன். இந்த வாரம் ஆகலைங்க, சனிக்கிழமை தான் ஆகுங்க அப்படின்னாங்க. சனிக்கிழமை வரல, மறுபடியும் திங்கக்கிழமை வந்தேன். திங்கக்கிழமை வந்ததுக்கு இன்னைக்கு புதன்கிழமை பணம் கட்டுறேன்னாங்க. புதன்கிழமையும் வரல. இன்னைக்கு வந்ததுக்கு ஒரு மத்தியானம் 12 மணிக்கு வாங்கி தரேங்க கம்பெனியில், உங்கள் ஒரு அக்கௌண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணுங்க வாங்கி தரேன் அப்படின்னாங்க. 4 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அண்ணா கொண்டு வந்துட்டுருக்குறாங்க, அமௌண்ட் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. இதில் நாங்கள் என்ன இது பண்ணிட்டோம்? என்ன தப்பாக பேசிட்டோம்?
அண்ணா கொண்டு வரேன்னு சொல்லல, ஏற்கனவே போன்ல பேசுனாங்களா இல்லையா பிரதர்?
அவங்க சொன்னாங்களா இல்லையா கேளுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு அண்ணா இது எப்படின்னா இல்லை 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 நாங்கள் சொன்னதை மட்டும் நம்ப மாட்டேங்கிறீங்க.
காலில இருந்து அவங்க சொன்னா இப்போ அவங்க சொன்னாத வீடியோ இருக்குல்ல, இப்போ அவங்க சொன்னது வீடியோ இருக்குல்ல? இல்ல இல்ல அவங்க சொல்லிட்டாங்களா இல்லையா?
இல்லை இல்லை நாங்கள் சொன்னதை மட்டும் நம்ப மாட்டேங்கிறீங்க.
போக சொல்லி சொல்லிட்டாங்களா இல்லையா? இல்ல இல்ல நீங்க சொல்லி இப்ப நீங்க பேசி நம்பிட்டான்.
இல்லை நாங்கள் சொன்னதை நம்ப மாட்டேங்கிறீங்க. நாங்கள் போய் சொல்கிறோமா?
என்ன நீங்க நம்பிட்டான், ஏன்னா நம்பிட்டான்.
நாங்கள் போய் சொல்கிறோமா? இல்லை இல்லை நாங்கள் போய் சொல்கிறோமா?
நீங்க பேசுனதுல நான் கேட்டுட்டான். என்ன இன்ன வரைக்கும் அப்ப நீங்க போயிருக்கணும் பிரதர்.
அது எப்படின்னா நாங்கள் போய் சொல்லுவோமா?
நீங்க போயிருந்தீங்கன்னா நான் நம்பியிருப்போம்.
போயிருக்கு தான் நீங்கள் வர.
இப்போ நீங்க அவங்க சொன்ன நிமிஷம், நீங்க சொன்ன நிமிஷம் நீங்க போயிருந்தீங்கன்னா நாங்க நம்பியிருப்போம்.
ஆமாம், அவங்க தான் நீங்கள் வர்றேன்னீங்க. ம் ஆ
என்ன நீங்க உட்காந்து நான் வாங்கிட்டு தான் போவேன்றீங்க, தேர்ட் பேசல பேச முடியாதுன்றீங்க, அப்புறம் என்னன்னா வா போன்னு பேசுறீங்க. என்ன போன்ல காது கேட்காம இருக்குன்றீங்களா?
இல்லை இல்லை நாங்கள் எதுவுமே சொல்ல கிடையாது. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம்.
யாரு
நான் சொல்றதையும் கேளுங்க, நான் சொல்றதையும் கேளுங்க.
அப்படி அந்த அளவுக்கு பேசலாமா? ஒரு லேடிஸ் இருங்க பிரதர், உங்ககிட்ட பணம் வாங்கிட்டா அவங்க அடிமையா?
நாங்கள் அடிமைன்னு சொல்லவே இல்லையே.
இது
இப்ப அடிமை
அவங்ககிட்ட என்ன மிரட்டி
அடிமை மாதிரி நடத்துறீங்க
அவங்க இந்த அளவுக்கு
கேட்குறோமா?
நீங்க.
அழுகிற அளவுக்கு பண்றீங்கன்னா
மிரட்டிக்கு இது பணம்
நீங்க
நான் என்ன கேக்குறேன்னா,
கேட்குறோமா?
அடிமை தான் இல்லை.
அழுகிற அளவுக்கு நீங்க வந்து ஒருத்தர்
மிரட்டிக்கு இது பணி வாங்குறோமா?
அப்புறம் இங்க வந்து உட்காந்து பணத்தை கொடுன்னா என்ன அர்த்தம்?
அழுகிற அளவுக்கு நீங்க பண்ணீங்கன்னா அவங்க சும்மா அழுவாங்களா?
நான் சொல்றதையும் கேளுங்க
இல்ல அவங்களுக்கு
அது மிரட்டுறதாங்க வரும்
பிரதர், நான் சொல்றதையும் கேளுங்க.
இல்ல இல்ல பிரதர், இது ஒரு
மிரட்டிக்கு இது பணம் வாங்குறோமா சொல்லுங்க?
சார். இப்படி வந்து உட்காந்தா என்ன சார் பண்ணுவாங்க?
வேலையே கிடையாது. சொல்ற கேளுங்க, ஒரு லேடிஸ் போய் மிரட்டுறது வேலையே கிடையாது, சரிங்களா?
நாங்களே வந்து கெஞ்சி கால் உறவுகளையே கெஞ்சி தான் கேட்டுருக்குறோம்.
இது ஒரு வேலையே கிடையாது, சரிங்களா? சொன்னாங்க இல்லையா?
ஏன் சார் ஒரு ஆள் வர 4 பேர் வந்து என்ன சார் அர்த்தம்?
சொன்னாலும் நீங்க போயிருக்கணும் இல்லையா? ஒரு லேடிஸ் மிரட்டுக்கு எத்தனை பேரு
4 பேர் வந்திருக்கீங்க, ஒரு ஆள் வரலாம் சார்
அண்ணா எங்களுக்கு கலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சுன்னா யார் இருக்கிறேன்னு
இல்ல இல்ல
கன்சர்ன்
இல்ல
நாலு பேர் வந்து
டீமு.
அப்படின்னா அவங்க சொன்ன வக்காலத்து
மிரட்டுறோமா?
4 பேர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க?
சொல்றாங்க, நீங்க போயிருக்கணுமா இல்லையா?
என்ன நினைப்பாங்க? அவங்க ஒரு லேடிஸ் தானே,
நம்ம வீட்டுல அக்கா தங்கச்சி இருக்கா இல்லையா?
அண்ணா
நம்ம வீட்டுல அக்கா தங்கச்சி
எல்லாம்
பயப்படுவாங்களா இல்லையா?
இருக்குல்ல,
சரிண்ணா
இருக்குங்க. நாங்க என்ன மிரட்டிட்டோம்?
இருக்கு இல்லையா? அப்ப அவங்க இந்த அளவுக்கு தான் போய் எல்லாம்
பயப்படுவாங்களா இல்லையா?
என்ன மிரட்டிட்டோம்?
அழுவ வைப்பீங்களா?
என்ன மிரட்டிட்டோம்?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அக்கா தங்கச்சியா இருந்தா இது மாதிரி தான் பண்ணுவீங்களான்னு கேக்குறேன்.
நீங்க 4 பேர் வந்து சேர்ந்து ஒன்னா வந்தா என்ன அர்த்தம்? அது
நீங்க தானே அழுகு வைக்கிறீங்க அவங்கள.
யார் நாங்க அழுவ வைக்கிறோம்?
நீங்க தான் வீடியோ எடுத்து அழுகு வைக்கிறீங்க.
இப்ப இன்ன வரைக்கும் இல்ல இன்ன வரைக்கும் நீங்க
நீங்க தான் வீடியோ எடுத்து அழுகு வைக்கிறீங்க.
அவர் ஒண்ணும் அழுகுறீங்களா?
இப்ப வந்த நாடகம் இல்ல,
இன்ன வரைக்கும் நாங்க எதுவுமே பேசலையே, எதுவுமே
நான் உங்ககிட்ட
அப்ப நீங்க
பேசலையே.
கெஞ்சினேன், இங்க
போயிருக்கணும்ல.
ஆமா, ஒரு 4 பக்கெட் கேட்டு பாருங்க அப்படின்னு தான் உங்களை கூப்பிட்டாங்க.
பாருங்க
நீங்க கொண்டு வரணும்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
ஆனா நான் என்ன சொல்றேன், கொண்டு வரேன்னு சொன்னேன், நீங்க பேசுனதுக்கு தான் நான் வர்றேன்னு சொன்னேன்.
ம் நாங்க ஒரு நாள் கூட அழுகு வச்சது இல்லம்மா.
நான் வர்றேன்னு சொல்ல. இப்போ இங்க வந்ததே தப்புங்க.
நாங்க ஒரு நாள் கூட அவங்கள அழுகு வச்சது இல்லை. நாங்க ஒரு நாள் கூட அழுகு வச்சது இல்லை.
இப்ப நான் இங்க வந்ததே தப்புன்றேன்.
நாங்க ஒரு நாள் கூட அவங்கள, ஆனா நாங்க ஒரு நாள் கூட அவங்கள அழ வச்சது இல்லை.
இப்ப இந்த இடத்துக்கு நீங்க வந்ததே தப்பு. அவங்க வேலை செய்யற இடத்துக்கு என்ன புரியுதுங்களா
அண்ணா,
நீங்க தான் பழக வச்சிட்டீங்க வீடியோ எடுத்து.
பிரதர்? நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
நீங்க அதை வச்சீங்கன்னு நான்
நீங்க தான் வீடியோ எடுத்து அழ
இப்ப
சொல்லல.
வச்சீங்க.
2 நாள்
நீங்க வந்து
நீங்க தான்
டைம் கொடுங்கன்னு
அவங்க வந்து நியாயம் கேட்டது,
வீடியோ எடுத்து அழ வச்சீங்க. ஆனா நீங்க தான் வீடியோ எடுத்து
2 நாள் டைம்
அதை வீடியோ யாருன்னு பாக்குறாங்க.
அழ வச்சீங்க.
இத்தனை பேர் நிக்கிறீங்களா?
நீங்க தான் வீடியோ எடுத்து அழ வச்சீங்க.
நீங்க யாரு
ரைட்டுங்க.
இப்ப வரைக்கும் 2 நாள்
வந்து அவங்களை
நாங்க ஒரு
டைம் கொடுங்க.
துன்படுத்துறாங்கன்னு தெரியும்.
நாள் கூட அழ வச்சது கிடையாது.
புரிஞ்சுதுங்களா?
நாங்க ஒரு நாள் கூட அழ வச்சது கிடையாது.
புரிஞ்சுதுங்களா? நாங்க வந்து பிரதர் ஒருத்தர் வந்து அதுதான் எப்படி அவங்க சொல்லுவாங்க.
நாங்க ஒரு நாள் கூட அழ வச்சது கிடையாது. அதட்டி பணம் கேட்டது கிடையாது. அதட்டி பணம் கேட்டது கிடையாது.
இப்ப இன்ன வரைக்கும் பேச
அண்ணா, அப்ப நீங்க போயிருக்கணும்லண்ணா.
இப்ப நான் ஆமா இந்த 8 மாசத்துல எப்ப எங்கிட்ட அழுதுருக்கிறீங்க?
நான் இவ்வளவுதான் கெஞ்சினல்லண்ணா.
அழுதுட்டு பணம் கொடுத்துருக்கீங்க.
அண்ணா,
எப்ப அதட்டி
ஹலோ, அப்படி அழுகிட்டு
இத்தனை நாள் இல்ல, இன்னைக்கு சொல்லுங்க.
பேசியிருக்கிற?
பணம் கூட அவசியமா?
இன்னைக்கு பிரச்சனை தானே நீங்க பேசுறீங்க.
இப்ப வீடியோ எடுத்து தான் அழுகுறீங்க. அவங்க வீடியோ எடுத்து தான்
ஹலோ பிரதர்,
வீடியோ எடுத்ததுனால
அழுகுறீங்க.
ஹலோ இங்க பாருங்க
அவங்க
அழுகல, மனசு
பிரதர்,
வீடியோ எடுத்து தான் அழுகுறீங்க.
வலிக்குது, எனக்கு வலிக்குது, உங்களுக்கு என்ன தெரியும்?
இங்க பாருங்க.
ஆமா, வீடியோ எடுத்து நெட்ல போட்டா மனசு வலிக்குமில்ல.
எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு பொம்பளை இருந்து இப்படி பேசுறா எப்படி இருக்கும்?
ஆமா, வீடியோ எடுத்து நெட்ல போட்டா அப்புறம்
வீடியோ
ஏங்க
அழுவீங்கல்ல.
எடுத்ததுனால இங்க பாருங்க, அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, எடுக்கல,
உங்களை நீங்க பண்றத விடையாங்க, நீங்க பண்றத
இப்படி ஒரு லேடிஸ்
எனக்கு அது பிரச்சனை இல்ல.
நீங்க வந்து மிரட்டிட்டு இருப்பீங்க.
வீடியோ எடுத்து நெட்ல போடலாங்களா சொல்லுங்க?
ஏங்க நீங்க வந்து மிரட்டிட்டு இருக்கீங்க, அவங்க எடுப்பாங்க சரியா?
நாங்க மிரட்டவே கிடையாதுங்க. நாங்க மிரட்டவே கிடையாதுங்க.
நீங்க என்ன முதல்ல ஐடி கார்டு எடுங்க, முதல்ல
நாங்க
அண்ணா, வீடியோ எடுக்கிறாங்க
பாத்துக்குவோம்.
மிரட்டவே கிடையாதுங்க.
எடுக்கல, அது எனக்கு பிரச்சனை இல்ல.
நீங்க நியாயம் பேசுறதுலாம் இருக்கட்டும்.
ரூல்ஸே இல்லை உங்க வர்றதுக்கு.
இன்ன வரைக்கும் போட்டு மிரட்டு மிரட்டி மிரட்டி போட்டு நியாயம் பேசுறீங்க நீங்க.
மீறி வந்துட்டீங்க.
நீங்க போன் மட்டும் கொடுங்கண்ணா.
ஒரு ஆளுக்கு 4 பேர் வந்திருக்கிறீங்க.
நான் கம்பெனி முன்னாடி வந்து நீ வரீங்க.
ஒரு ஆள் வந்துட்டா ஒரு பதில் சொல்லலாம்.
நீங்க அந்த கம்பெனில வேலை கேட்பாங்களா?
நான் என்ன சொன்ன, நாலு பக்கத்து கேளுங்கன்னு சொன்னேங்க.
4 பேர் ஒன்னா வந்து ஒரு லேடிஸ் என்ன பண்ணுவாங்க?
சரிங்க, எதுக்கு அழுகுறீங்க?
நான் பேசுறப்ப உங்ககிட்ட கெஞ்சினா இல்லையா?
இங்க பாருங்க, இப்போ நீங்க போங்க, அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டு போங்க, சரிங்களா?
கெஞ்சினா உங்ககிட்ட நான் கெஞ்சினா இல்லையா? நான் 2 நாள் கொடுங்க, 2 நாள் கெஞ்சினா இல்லையா உங்ககிட்ட?
அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டு போங்க.
ம்
ஆர்ஜி சார். ஆ, போ.
காலில் கேட்குறேன். பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லுங்க ப்ரோ.
லெட்டர் கொடுத்து விட்றேன்னு சொல்லுங்க. என்ன லெட்டர் அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு எத்தனை நாள் டைம் வேணும்? ஆமாம், லெட்டர் அனுப்பிக்கிறோம், சரிங்களா?
திங்கக்கிழமை கொடுத்துறேன்னு
நீங்கள் வந்து எவ்வளோ டைம் கேட்குறீங்க இப்போ?
என்னது?
திங்கக்கிழமை.
ஆ, இல்லை இல்லை, ஒரு வாரம் ஆகும்.
திங்கக்கிழமையா? ஒரு வாரம் ஆகும்னா அதே சொல்லிடுங்க, சரிங்களா?
எப்போ முடியுமோ கரெக்டாக சொல்லுங்கள். அந்த டைமுக்கு வர சொல்லலாம்.
அதாவது ஒரு வாரம் ஆகுமா, 10 நாள் ஆகுமா, ஒரு மாதம் ஆகுமா சொல்லுங்க.
அதுக்கடையில் வந்துட்டாங்கன்னா ஃபோன் பண்ணாலோ நீங்கள் கூப்பிடுங்க,
அவங்க பிரான்ச் என்னன்னு கேளுங்க, லெட்டர் அனுப்பிடுவோம்.
ஒரு வாரம் சொல்லுங்க, அதுக்கு முன்னாடியே நம்ம
நாங்கள் பேசிக்கிறோம்.
லெட்டர் அனுப்பிக்கிறோம், சரிங்களா?
கொடுத்துடலாம்.
ஆ,
ஒரு வாரம் சொல்லுங்க, அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடலாம் பணத்தை.
இல்லை, இது எவ்வளோ கொடுக்க வேணும்?
2600 ரூபா தான்.
2600 ரூபா.
2610 ரூபா.
இப்போ ஒரு 2 வாரத்தில் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவேன்.
ஆ,
ஒரு வாரம் கொடுத்தாலே போதும், கொடுத்துருவேன்.
நீங்கள் ஒரு வாரத்துக்கு ரெண்டு இன்னொரு வாரம் சேர்ந்து கூட எடுங்க. என்ன, ஒரு 2 வாரம் கழித்து வர சொல்லுங்கள், வந்து பணத்தை கொடுத்துருங்க.